தமிழக அரசிற்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பிய விசிக-வினர். பகுஜன் சமாஜ் கட்சி தமிழக மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் உயிரிழந்த ஆம்ஸ்ட்ராங் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்திய காஞ்சிபுரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர். அஞ்சலி செலுத்திய விசிக-வினர் வீர வணக்க முழக்கங்களை எழுப்பி நடப்பது சட்டத்தின் ஆட்சியா இல்லை ரவுடிகளின் ஆட்சியா என கண்டன முழக்கங்களை எழுப்பினர். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று இரவு சென்னையில் அவரது வீட்டின் அருகே நின்று கொண்டிருந்த பொழுது ஒரு கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டனங்கள் தெரிவித்தும் சில அரசியல் கட்சி தலைவர்கள் நேரிலும் அஞ்சலி செலுத்துவார்கள். இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாநில மாவட்ட செயலாளர் மதி ஆதவன் தலைமையில் இரட்டை மண்டபம் பகுதியில் ஆம்ஸ்ட்ராங் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். மேலும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீரவணக்கம் முழக்கமிட்டு தேசிய கட்சியின் மாநில தலைவரும் இத்தகைய நிலை என்றால் தமிழக மக்களுக்கு நிலை என்ன எனவும், தமிழகத்தில் சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா ரவுடிகளின் ஆட்சி நடக்கிறதா என கேள்வி எழுப்பி தமிழக அரசிற்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் கண்டன முழக்கங்களை எழுப்பி தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமத்துவ போராளி, சமத்துவ போராளி, சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி, சாதி ஒழிப்பு போராளி, சாதி ஒழிப்பு போராளி, ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு, ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம். பாபா சாஹேப் அம்பேத்கர் வணக்கம். தமிழகத்தின் பௌத்த மீட்பர், தமிழகத்தின் பௌத்த மீட்பர், சமத்துவ தலைவரான, சமத்துவ தலைவரான எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குக்கு,
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம். தலித் மக்களுக்கு பாதுகாப்பு,
தலித் மக்களுக்கு பாதுகாப்பு,
தலித் மக்களுக்கு பாதுகாப்பு,
தலித் மக்களுக்கு பாதுகாப்பு.
அரணாக நின்றிய,
அரணாக நின்றியே,
அரணாக நின்றிய,
அரணாக நின்றியே,
மக்கள் போராளி சமத்துவ தலைவருக்கு,
மக்கள் போராளி சமத்துவ தலைவருக்கு,
மக்கள் போராளி சமத்துவ தலைவருக்கு,
மக்கள் போராளி சமத்துவ தலைவருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
சமத்துவ தலைவரை செய்த படுகொலை செய்த,
படுகொலை செய்த, படுகொலை செய்த
இந்துத்துவ சாதி வெறி,
இந்துத்துவ சாதி வெறி,
இந்துத்துவ சாதி வெறி,
இந்துத்துவ சாதி வெறி,
கும்பலை, கும்பலை,
கும்பலை, கும்பலை,
விடமாட்டோம், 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 விடமாட்டோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நடப்பது, நடப்பது, சட்டத்தின் ஆட்சியா? ரவுடிகளின் ஆட்சியா? ரவுடிகளின் ஆட்சியா? பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பதில் சொல், பதில் சொல். மாநில தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை என்றால், பாதுகாப்பு இல்லை என்றால், ஏழை எளிய மக்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்க முடியும்? என்ன பாதுகாப்பு கொடுக்க முடியும்? தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். இந்துத்துவ சாதி வெறியர்களே, இந்துத்துவ சாதி வெறியர்களே, உங்களை நாங்கள் விடமாட்டோம், உங்களை நாங்கள் விடமாட்டோம், உங்களை நாங்கள் விடமாட்டோம், உங்களை நாங்கள் விடமாட்டோம். பகுஜன் சமாஜ் கட்சியின், பகுஜன் சமாஜ் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சியின், பகுஜன் சமாஜ். ஜெய் பீம், ஜெய் பீம்.